ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ரோடு பெருந்துறை பவர் ஹவுஸ்க்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஒரு சிமெண்ட் ஷீட் வீடும் அவைலபிளாக இருக்குது. இந்த இடம் பார்த்தோம்னா நல்ல ஒரு பெரிய சைட்டு, 4.5 சென்ட் லேண்ட் ஏரியா. இதில் சேஃப்டி டோர், கிரில் டோரோடு எடுத்திருக்காங்க. ஆர்சி பில்டிங் ஒன்று, சிமெண்ட் ஷீட் பில்டிங் ஒன்று அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.